நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நமக்கு தெரியும், கடந்த ஒரு வாரத்துக்கு மேலேயாக வந்து காசாக்குள்ள தரைவழி தாக்குதலை வந்து ரொம்பவே குறைச்சி வச்சிருந்தாங்க இஸ்ரேல் ராணுவம். ஆனாலும் அவ்வப்போது என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா வான்வழி தாக்குதலை நடத்தி கொண்டுதான் இருந்தாங்க. ஆனா நேத்து என்ன பண்ணிருக்காங்கன்னா உச்சக்கட்டமான ஒரு தாக்குதலை பண்ணிருக்காங்க. ஒரு வாரத்துக்கு பிறகு அல் மவாசி கேம்ப்ல வந்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அது வந்து பார்த்தா சேஃப் ஜோன்னு சொல்லி அறிவிச்சு அங்கதான் மக்களை கொண்டு போய் என்ன பண்ணிருக்காங்க, தள்ளி இருக்காங்க. அப்ப மத்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் அல் மவாசி கேம்புக்கு வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. அங்க வந்து இப்போ ஒரு பெரும் தாக்குதல். அந்த தாக்குதல்ல ரெண்டு மூணு தரப்பாக வந்து செய்திகள் வருது. ஒரு இடத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா பத்தொன்பது பேர் இறந்துட்டாங்க, நாற்பது பேரை காணவில்லை, அது இல்லாம வந்து அறுபது பேர் படுகாயமடைந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. இன்னொரு இடத்துல என்ன சொல்றாங்கன்னா எழுபது பேர் வந்து பார்த்தா அதுல வந்து இறந்திருப்பாங்க, நூத்தி நாற்பது பேர் வந்து படுகாயமடைந்தாங்கன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தா எண்ணிக்கை பெருசா இருக்குது. எல்லாத்துக்கும் மேல அந்த இடத்த வந்து காட்டுறாங்க, அந்த லொகேஷன், குண்டு வீசப்பட்ட இடத்த, அந்த இடத்த காட்டுறாங்க. இவங்க எல்லாம் எங்கேயோ மேல மேட்டுல நின்று இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பெரிய பில்டிங் அளவுக்கு குழி ஏற்பட்டிருக்கு. ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா அமெரிக்கால இருந்து இறங்கிய இருநூறு பவுண்ட், கிட்டத்தட்ட வந்து இருநூறு கிலோ வெடிமருந்தை சுமந்து வரக்கூடிய ஒரு வெடிகுண்டை தான் அங்க போட்டிருக்காங்க. அது வந்து பார்த்தா ஒரு பில்டிங் அளவுக்கு குழி ஏற்படுத்தியிருக்கு. பொதுவாகவே வந்து ஒரு குண்டு போட்டா என்ன ஆகும், அந்த பில்டிங் வந்து என்ன ஆகும், இடிஞ்சு விழுகும். இடிஞ்சு விழுந்தோம்னா அந்த இடுபாடுகள்ல இறந்துருவாங்க சிக்கி. ஆனா இங்க அப்படி நடக்கல, அந்த பில்டிங்கே இடிஞ்சு விழுந்து அது அப்படியே பூமிக்குள்ளேயே போயிருச்சு. ஒரு பில்டிங் அளவுக்கு அது உள்ள போயிருச்சு. இப்ப வந்து மீட்பு படையினருக்கு இது எவ்வளவு பெரிய சிரமமா இருக்குன்னா, பில்டிங்கே இப்ப எங்க இருக்குதுன்னு பார்த்தா மேல ஒண்ணுமே தெரியல. அந்த இடத்துல ஒரு கேம்ப் இருந்துச்சு. அதாவது கேம்புங்கிறது வந்து பார்க்கும்போது ஒரு அப்பார்ட்மெண்ட் பில்டிங் மாதிரி இருக்கும், ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் பில்டிங் மாதிரியோ இல்ல வந்து ஸ்கூல் மாதிரி இருக்கும் பொதுவா. அந்த மாதிரி ஒரு ஆறு ஏழு மாடியில இருக்கும். அங்க வந்து பார்த்தா ஒவ்வொரு ரூமா வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐயாயிரம் பேர்லாம் வந்து தங்குற மாதிரி வச்சிருப்பாங்க. அப்ப அவ்வளோ பெரிய பில்டிங்கு அங்க இருந்துச்சானே கண்ணுக்கு தெரியல. ஒரு இடத்துல கூட ஒரு தூண் கூட கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. எல்லாமே அப்படியே பூமிக்கடியில போயிருச்சுன்னா ஒரு பில்டிங்கவே உள்ளக்குள்ள கொண்டு போற அளவுக்கு வந்து பங்கர் பிளாஸ்டர் பாம்பு தான் போட்டாங்களா அப்படிங்கிற அளவுக்குலாம் வந்து சந்தேகம் எழும்பி இருக்கு. இதுல என்ன பிரச்சனைனா உள்ள இருக்கவங்கள மீட்க முடியாத ஒரு நிலைமை. பொதுவாவே கட்டிட இடுபாடுகளுக்குள்ள இருக்கவங்கள மீட்கிறது கஷ்டம்னா அது அப்படியே அந்த கட்டிடமே பூமிக்குள்ள போயிருச்சு. மண்ணை தோண்டிட்டு இருக்காங்க, ஆளுக்கு ஒரு மண்வெட்டியை வச்சுட்டு. அந்த அளவுக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, இரவு முழுவதும் நேத்தெல்லாம் வந்து தோண்டி தோண்டி பத்தொன்பது உடல்கள் தான் வெளியே வந்திருக்கு. ஆனா இன்னும் அதிகமானவங்க உள்ள இருந்துட்டு இருக்காங்க. இதுல வந்து ஏன் எண்ணிக்கை கரெக்டா சொல்ல முடியலன்னு பார்த்தா யாருக்குமே தெரியாது அங்க எத்தனை பேர் இறந்தாங்க எத்தனை பேர் இறக்கலன்ட்டு. கேட்டுக்கிறாங்க, உங்களை சேர்ந்தவங்க காணாமா உங்களை சேர்ந்தவங்க காணாமான்னு சொல்லிட்டு கேட்டு கேட்டுதான் ஒரு கணக்கு சொல்றதுனால எண்ணிக்கை வந்து ஒரு முரண்பாடாகவே இருக்குது. இருந்தாலும் இது ஒரு பெரிய தாக்குதல். எப்படி வந்து ரஃபால ஒரு தாக்குதல் நடந்துச்சோ அந்த மாதிரிலாம் வந்து நிறைய இடத்துல நடந்திருக்கு, நடக்காம இல்லை. அல்சிஃபா மருத்துவமனையில் நடந்துச்சு, இதுக்கு முன்னாடி மகாசி கேம்ப்ல நடந்துச்சு, இந்த மாதிரி பல இடத்துல நடந்த மாதிரி நேத்தும் சேஃப் ஜோன்னு அறிவிச்சு அங்க அனுப்பிவிட்டு போட்டு இங்க நடத்துறாங்க. இதுக்கு எத்தனையோ இடத்த வந்து என்ன சொல்றாங்க, காலி பண்ணுங்க காலி பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் இங்கதான் வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க. அதனாலதான் அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் என்ன சொல்றாங்க, எங்க போனாலும் எங்களுக்கு சாவு உறுதிதான், கடைசிக்கு நாங்க இந்த இடத்துலயே இருந்துக்கிறோம்னு சொல்றாங்க. பார்க்கவே ரொம்ப கொடுமையாக இருந்திருக்கு. நே நேற்று நடந்த வீடியோல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அப்படியே இன்னொரு பக்கம் வந்து பார்க்கும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, வடக்கு காசால போலியோ மருந்துக்கு நேற்று உள்ள போயிருக்காங்க. நம்ம நேத்தே சொல்லியிருப்போம், எல்லா பக்கம் மத்திய காசால தெற்கு காசால முடிச்சுட்டாங்க. இனி வடக்குலதான் வந்து போலியோ மருந்து போடணும். அங்க ஒரு ஒன்றரை லட்சம் குழந்தைகள் இருக்காங்க, பத்து வயசுக்கு உட்பட்டவங்க, அவங்களுக்கு போலியோ போட்டாங்கன்னா இந்த பேட்ச் முடிஞ்சிடும். ஆனா நேத்து என்ன பண்ணிட்டாங்க, வடக்குக்குள்ள போகும் போதே என்ன பண்ணிருக்காங்க, போய் கைது பண்ணிருக்காங்க. யாரை கைது பண்ணிருக்காங்கன்னா, மருந்து போட வந்தவங்களை கைது பண்ணல, அதுக்கு பதிலாக கூட வந்திருப்பாங்கல்ல, அதாவது வந்து பாலஸ்தீனத்தை அமைப்பை சேர்ந்தவங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க தான் கூட்டிட்டு போவாங்க, இந்தந்த பகுதிக்கு வாங்க, இங்க இங்க இருக்கு கேம்ப், இங்க வச்சு நம்ம என்ன பண்ணலாம் போட்டுக்கலாம், அந்த மாதிரிலாம் வந்து அங்க இருக்கவங்க தான் வந்து அதை அமைச்சு கொடுப்பாங்க. அப்படிப்பட்டவங்களை கைது பண்ணி இவங்க தான் ஹமாஸ், ஹமாஸ் தான் அவங்களை கூட்டிட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு இப்ப அவங்களை கொண்டு போய் சிறையில போட்டு வச்சிருக்காங்க. நம்ம இதை தான் நம்ம நேற்று வீடியோலயே சொன்னோம், வடக்கு காசால இவங்க போட விட மாட்டாங்க, இவங்க எதையாவது பண்ணுவாங்க. ஏன்னா வடக்கு பகுதிக்கு இவங்க ஒரு பெரிய ஸ்கெட்ச் போட்டு வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அந்த வடக்கை அப்படியே இஸ்ரேலா மாத்தியே ஆகணும், இல்லாட்டினா அது ரொம்ப பெரும் பிரச்சனையா போயிருன்னு சொல்லிட்டு இவங்க அதை கைப்பற்றதுக்கான முயற்சியை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த எல்லையோரத்துல எல்லாம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இருந்த இடத்தெல்லாம் எப்பயோ புடிச்சிட்டாங்க. முதல் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி போர் வந்தப்பெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா புடிச்சு வச்சிருந்தாங்க. அந்த புடிச்சு வச்ச பகுதி என்ன ஆயிருச்சுன்னா, அதுக்கு பக்கத்தால வடக்கு இருக்குதா, அதனால என்ன ஆயிருச்சுன்னா அந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள்லாம் இப்ப காலி பண்ணி போயிட்டாங்க. இந்த போர் வந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து நாங்க இருக்க மாட்டோம், நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க, காசால போர் செஞ்சுட்டு இருப்பீங்க, நாங்க அதுக்கு எல்லைக்கு பக்கத்தால இருந்துட்டு இருந்தோம்னா அவங்க எங்களை தான் தாக்குவாங்க. ஏன்னா இப்ப அடிக்கடி அஸ்கலான் பகுதியில தாக்குதல் வருதுன்னு நம்ம பாத்துக்கிட்டே இருக்கிறோம். என்ன பண்ணிட்டு இருக்காங்க, போராளிகள் வந்து உடனே வந்து அஸ்கலான் பகுதிக்கு தான் வந்து ஏவுகணை தாக்குதல் பண்றாங்க. நேத்து கூட அஸ்கலான் பகுதியை நோக்கி வந்து ஏவுகணை தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா காரணம் என்னன்னு பார்த்தா, இந்த அஸ்கலான் பகுதி அப்படிங்கிறது அதுவும் ஒரு காசாவா இருந்த இடம் தான். அதை வந்து பார்த்தா முந்தைய தடவை போர் வந்த போது அவங்க கைப்பற்றி வச்சுட்டாங்க. அப்ப அது எங்க இருக்குன்னா இவங்களுடைய எல்லைக்கு பக்கத்தால இருக்கும், பார்டரை டச் பண்ணாப்புல இருக்கும். அதனால ஈஸியா என்ன பண்ணிடுறாங்க, அங்க அடிச்சிடுறாங்க. அந்த மாதிரி என்ன பண்ணாங்க, இந்த பக்கம் இருந்த மக்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஓடிட்டாங்க. இந்த போர் வந்து ஒரு மூணு மாசத்துலயே கொஞ்சம் கொஞ்சமா காலியாகி ஓடிட்டாங்க. நாங்களா இங்க இருக்க மாட்டோம், நீங்க அவங்கள அடிப்பீங்க, அவங்க பதிலுக்கு உங்களை அடிக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க, பக்கத்தால இருக்கிற இடத்த தான் அடிப்பாங்க, அது வந்து பிரச்சனைன்னு சொல்லிட்டு அங்கிருந்த பல லட்சம் மக்கள் போயிட்டாங்க. இப்ப அந்த மக்களை கொண்டு வந்து குடியமர்த்தணும்னா அவங்க வந்து வரமாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு பென்னி கான்ஸ் என்ன சொல்லி வச்சிருக்காருன்னா, அவங்க இனி திரும்பி வர்றதுக்கு பத்து வருஷத்துக்கு மேல ஆகும். ஏன்னா இந்த காசா வந்து மறுபடியும் அமைதியாகி கட்டி எழுப்பி அவங்க வந்து ஒரு செட்டில் ஆகிறதுக்கு பத்து வருஷம் ஆகுமாமா. இஸ்ரேலுடைய ராணுவத்துல இருந்து இந்த தகவலை சொல்றாங்க இன்னைக்கு பாத்துக்கோங்க, பத்து வருஷம் ஆகும். அந்த பத்து வருஷம் கழிச்சுதான் நாம அந்த இடத்துல நம்ம மக்களை வந்து கொண்டு வந்து வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரியாம அவங்க காலி பண்ண விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. இப்ப வந்து இந்த வடக்கு காசாவெல்லாம் புடிச்சிட்டாங்கன்னா இவங்க ஏரியாவாயிரும். அப்ப என்ன ஆயிருவாங்கன்னா அந்த மக்கள்லாம் வந்து இருந்துப்பாங்க ஈஸியா. அதுக்காக இப்ப வடக்கு காசால பெரும் பிளான் போட்டுட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு அங்கதான் நெட்சரிம் காரிடோர் இருக்குன்னு நமக்கு தெரியும். அந்த நெட்சரிம் காரிடோர் அப்படிங்கிறது மத்திய காசாக்கும் வடக்கு காசாக்கும் நடுவுல இருக்கக்கூடிய ஒரு ஏரியா, ஒரு காலி ஏரியா. ஒரு ஊருனா எல்லா இடத்துலயுமே வீடு இருக்கும், அப்படி இருக்காது.
நமக்கே தெரியும், ஒரு ஊர்னா நம்ம ஒரு ஏரியால இருந்துட்டு இருப்போம், கொஞ்சம் தூரத்துக்கு இருப்போம். அப்படியே நம்ம பஸ்ல டிராவல் பண்ணி பார்க்கும்போது என்ன தெரியும், கொஞ்சம் தூரம் பார்த்தா காலி இடமா வரும், எல்லாமே வந்து என்னவா இருக்கும், காடா இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் கழிச்சு பார்த்தோம்னா ஒரு கிராமம் வரும். அந்த மாதிரி தான் ஒரு ஊருனாவே என்னவா இருக்கும், ஒரு மெயின் ஏரியால ஆட்கள் இருப்பாங்க, அவுட்டர்னு சொல்லி சில இடம் இருக்கும். அந்த மாதிரி வந்து ஏரியா தான் அந்த நெட்சரிம் காரிடோர். அதாவது வடக்குக்கும் மத்திய காசாக்கும் நடுவுல இருக்கக்கூடிய ஒரு காலி இடம்னு வச்சுக்கோங்க. அது வந்து ஊரை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துலதான் என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேல் ராணுவம் பிடிச்சி அங்க வந்து ராணுவ மையத்தை கட்டி, அது வந்து ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, அங்க ஏழு எட்டு கட்டி வச்சிருக்காங்க. தொடர்ந்து அங்க தாக்குதல் செஞ்சுட்டே இருக்காங்க போராளிகள். இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அங்க ஒரு ஏழு எட்டு இருக்குது கட்டளை தளம், அங்கதான் ஆயுதத்தை வச்சிருக்கிறது, அங்கிருந்துதான் வந்து எல்லாமே வந்து போகிறதுன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த காசாவுக்கும் தேவையான எல்லா விஷயத்தையும் அந்த நெட்சரிம் காரிடோர்ல இருந்து தான் இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த நெட்சரிம் காரிடோரை வந்து காலி பண்ணுங்கன்னு சொன்னா இவங்க காலி பண்ண மாட்டேங்கிறாங்க. அதனாலதான் என்ன ஆகுது, பேச்சுவார்த்தை வந்து தாமதமாயிட்டு இருக்கு. இவங்க போற நிறுத்தணும்னா ஃபர்ஸ்ட் உள்ள இருக்கவங்களா வெளியே போடுமே. இவங்க நெட்சரிம் காரிடோரை விட்டு நாங்க போக மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம், காசாவை உங்களுக்கு கொடுத்துறோம், ஆனா காசாக்குள்ள நீங்க இருந்துக்கோங்க, நாங்க ஒரு இடத்துல இருந்துட்டு மத்திய காசாவுக்கும் வடக்கு காசாவுக்கு நடுவுல இருந்துட்டு உங்களுக்கு குடைச்சல் கொடுத்துட்டே இருப்பேன்னு சொன்னா யாராவது ஒத்துப்பாங்களா? அப்படிதான் வந்து இவங்க அந்த நெட்சரிம் காரிடோரை விடாம இருக்காங்க. அந்த இடத்துலதான் நேற்று என்ன பண்ணிட்டாங்க, இவங்க எல்லாம் கைது பண்ணிட்டாங்க. அப்ப அங்க வடக்குக்கு இன்னும் வந்து போலியோவே போடல. எல்லாத்துக்கு மேல நேத்துல இருந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா உள்ள மருந்து வரக்கூடாது, சாப்பாடு வரக்கூடாதுன்னு எல்லாத்தையுமே நிறுத்திட்டாங்க, எரிபொருள் வரக்கூடாதுன்ட்டு. நினைத்து பாருங்க, மருந்துகள் இல்லாட்டினா அங்க எல்லாருமே இப்ப நோயாளியாக இருக்காங்க. தொடர்ந்து தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. பொதுவா நோவு வர்றது வேற, அது வேற சுச்சுவேஷன். அங்க நடந்துட்டு இருக்கிறதே போர். அப்ப என்னவா இருப்பாங்க, அங்க பாதி பேர் நோவாளியா இருப்பாங்க. எல்லாத்துக்கு மேல அங்க யார்ட்டையுமே வந்து சாப்பாடு இல்ல, கரண்ட் இல்ல, தண்ணி இல்ல, எல்லாமே வெளியிருந்து வர்றது. அது பற்றாக்குறையா இருக்குன்னு ஏற்கனவே சொல்லிட்டே இருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய அமைப்புலாம் ரெண்டு புள்ளி ரெண்டு மில்லியன் மக்களுமே பட்னி சாவுல கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அங்க யாருமே சாப்பிடுறது இல்ல. நூத்துல தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பெர்சன்டேஜ் மனிதர்களுக்கு சாப்பாடே வர்றது இல்லைங்கிற அளவுக்கு தான் அங்க நிலைமை இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஏதோ கிடைக்கிற கொஞ்சம் நெஞ்சம் வச்சு சாப்பிட்டு இருக்காங்க. நேற்றைய தினம் அதையும் நிறுத்தி இருக்காங்க வடக்கு காசால. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறுத்தி வச்சிருந்தாங்க, ட்ரக்கே போக கூடாதுன்ட்டு. அப்புறம் இப்போ ஒரு ரெண்டு மூணு மாசமா போயிட்டு இருக்கு. இப்ப மறுபடியும் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்ம சொன்ன மாதிரி இந்த மீட்டிங் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி போட்டு ஒரு முடிவு பண்ணாங்க பாருங்க, வடக்கு காசாக்குள்ள இனிமேல் ஒரு ஹாஸ்பிட்டல் கூட இயங்கக்கூடாது, அவங்களுக்கு எந்த மருந்துகள் ஒரு துளி கூட மருந்துகள் கொடுக்க கூடாது, அடிபட்டவங்க தப்பிச்சவங்க அப்படியே வழியில சாகட்டும், அது போக இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு தண்ணியும் கொடுக்க கூடாது, விடுவோம் மாச கணக்கா வந்து சாப்பாடு தண்ணி இல்லாம விட்டோம்னா அவங்களே என்ன பண்ணுவாங்க, வடக்குல இருந்து வெளியேறிடுவாங்க. ஏன்னா வடக்கு மக்கள் வந்து வெளியேற மாட்டோம்னு அங்க இருந்துட்டு இருக்காங்க ஒரு குரூப்பாவே. அதனால சாப்பாடு தண்ணி இல்ல, மருந்து இல்ல, பத்தாவதுக்கு போலியோ சொட்டு மருந்தும். இந்த அளவுக்கு வந்து நேத்து ஃபுல்லா வடக்க வந்து போட்டு ஒரு வழி பண்ணி வச்சிருக்காங்க. நேத்து நடந்த முக்கியமான விஷயம்னாவே ஒண்ணு அல்மவாசி கேம்ப், இன்னொன்னு வடக்குல வந்து இப்படி ஒரு காரியத்தையே ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படியே நம்ம அங்கிருந்து வந்து லெபனானுக்கு வந்தோம்னா அங்கிருந்து வந்து பாத்தீங்கன்னா நேத்து ஃபுல்லா தாக்குதலே நடத்தல, சாயங்காலம் வரையும் நடத்தல. சாயங்காலத்துக்கு மேல கிட்டத்தட்ட ஒரு இருட்டக்கூடிய நேரத்துலதான் என்ன பண்ணியிருக்காங்க, நூத்துக்கணக்கான ஏவுகணை தாக்குதலை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இஸ்ரேலை நோக்கி அனுப்பியிருக்காங்க. உடனே அங்க இருக்கக்கூடிய பென்னிகான்ஸ் எல்லாம் கடுப்பாயி வந்து கத்து கத்துன்னு கத்தி வச்சிருக்காரு. ஒன்னா இந்த சமாதான பேச்சுவார்த்தை என்ன முடிவு வருதுன்னு பார்த்துட்டு ஒரே வாரத்திலேயே நம்ம என்ன பண்ணுவோம், லெபனான் மேல தரைவழி தாக்குதலை எல்லாம் தொடுக்கணும் அப்படின்னு ஆவேசமா பேசுறாங்க. முதல்ல சமாதான பேச்சுவார்த்தை நடக்கக்கூடிய காரியமா? நடக்கவே நடக்காது. ஏன்னா இன்னைக்கு வரையும் அந்த தீர்மானத்தை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதுல ஏதோ சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்களாமா மறுபடியும். இவங்க சேஞ்ச் பண்ணிட்டே இருப்பாங்க, அதை வந்து யாராவது ஏத்துக்கிட்டே இருப்பாங்களா? ஏத்துக்கவே மாட்டாங்க. இவங்களுக்கே தெரியும் அந்த பேச்சுவார்த்தை நடக்க போறதுலன்ட்டு. இவங்க வேணுங்கிற டைம் எடுக்கிறதுக்காக வந்து சமாதானம் சமாதானம்னு சொல்லிட்டு இழுத்தடிச்சு போட்டு இன்னும் ஒரு வாரம் பார்க்கலாம், பத்து நாள் பார்க்கலாம், இவங்க வந்து பாலஸ்தீனத்துல இருந்து அதை ஒத்துக்கலைன்னா உடனே நம்ம லெபனான் மேல போற ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. ஏன்னா பாலஸ்தீனத்துக்காக தான் லெபனான்ல இருந்து தாக்குதல் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால வந்து இவங்க சமாதானம் ஆயிட்டா அந்த பக்கம் சமாதானம் ஆயிரும், இவங்க சமாதானம் ஆகலைன்னா அந்த பக்கமும் சமாதானம் ஆகாது. அதனால என்ன பண்ணலாம்னா உடனே வந்து என்ன பண்ணிடலாம், இங்க வந்து அந்த பேச்சுவார்த்தையை கட்டானோம்னா அங்க தாக்குதல் செய்யலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஒரு காட்டமான அறிவிப்பை விட்டு வச்சிருக்காங்க. நேற்று நூத்துக்கணக்கான தாக்குதல ஏராளமான இழப்புகளை இஸ்ரேல் சந்திச்சிருக்கு. அதனுடைய விளைவாகத்தான் இப்படி கத்தி வச்சிருக்காங்க. ஈரான் சொன்னதுதான் வந்து நடந்துட்டு இருக்கு. இவங்க என்னைக்குமே வந்து சமாதானத்துக்கு வரமாட்டாங்க. இவங்க என்னைக்குமே அடி வாங்கி எல்லா நாடுகளும் ஒட்டுக்கா சேர்ந்து அடிக்கணும். அடிச்சா மட்டும்தான் வந்து என்ன பண்ணுவாங்க, இவங்க வழிக்கு வருவாங்க. அது வரையும் இந்த போரை வந்து நிறுத்துறதுக்கு வழியே இருக்காதுன்னு அவங்க சொன்னாங்க. அப்படியே தான் போயிட்டு இருக்கு. அப்பப்ப சமாதானம்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.